Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜூன் 26, 2025 விரிவான வானிலை அறிக்கை, குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கான சிறப்பு வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய ஒடிசா, மேற்கு வங்க கடற்கரையோர பகுதிகளில் நிலவிய காற்று சுழற்சி இன்று காலை 8:30 மணி நிலவரப்படி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக மேற்கு கரையோர மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா மற்றும் தமிழகத்தின் கோவை, நீலகிரி போன்ற மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழை அடுத்த 3 நாட்களுக்கு தீவிரமாக நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றும் நாளையும் பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை கடலோர மாவட்டங்கள்ல 36 முதல் 38 டிகிரி செல்சியஸ் அளவிலும், உள் மாவட்டங்கள்ல 37 முதல் 39 டிகிரி செல்சியஸ் அளவிலும் நிலவக்கூடும். ஒரு சில பகுதிகளில் குறிப்பாக மதுரை, தூத்துக்குடி, தொண்டி போன்ற பகுதிகள் மற்றும் ஈரோடு, கரூர், திருப்பத்தூர், வேலூர் போன்ற பகுதிகளில் வெப்பநிலை 39 டிகிரி செல்சியஸ்க்கு மேல் செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்துல மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருப்பதன் காரணமாக கடந்த 2 வாரங்களாகவே இந்த வெப்பச்சலன இடிமழை சற்று குறைந்து காணப்படுகிறது. இந்த சூழல்ல இன்றும் நாளையும் தமிழகத்தில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றும் நாளையும் ஜூன் 26 மற்றும் ஜூன் 27 ஆகிய தேதிகள்ல டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய காற்றுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த 2 நாட்கள்ல தெற்கு டெல்டா, வடக்கு டெல்டா என டெல்டா முழுவதுமே பரவலான மழைக்கான வாய்ப்புகளும் தெரிகிறது. குறிப்பாக இந்த மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசக்கூடும். அதே போல மழையின் போது இடி மின்னல் சற்று தீவிரமாக இருக்கக்கூடும். அதன் காரணமா மழை பெய்து கொண்டிருக்கும் போது தேவையின்றி வெளியில் செல்வது, மரங்களுக்கு அடியில் நிற்பது போன்றவற்றை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதே போல இந்த மழைப்பொழிவு குறிப்பாக குறுவை சாகுபடி செய்திருப்பவர்களுக்கு இதுவரை தற்போது வரை முழுமையாக பயிர்கள் முளைக்காதவர்களுக்கு மிகவும் சாதகமான மழைப்பொழிவாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் இன்று காலை நிலவரப்படி 113 அடியாக தொடர்கிறது. நீர்த்திறப்பு 20,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பருவமழை தீவிரமடைந்திருப்பதன் காரணமா KRS, Kabini போன்ற கர்நாடக அணைகளில் இருந்து நீர் திறப்பு 71,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 3 நாட்கள் பருவமழை மேலும் தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுவதால் கர்நாடக அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனைத் தொடர்ந்து ஜூலை முதல் வாரத்துல மேட்டூர் அணை நிரம்புவதற்கும் சாதக சூழல் காணப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது கடைமடை பகுதிகள் பல மற்றும் சில பகுதிகளில் இந்த வெங்காய தாமரை இது போன்ற ஒரு காரணங்களால முழுமையாக தண்ணீர் செல்லாத நிலை காணப்பட்டு வருகிறது. தமிழக அரசு மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறப்பை மேலும் அதிகரித்து 30,000 கனஅடி அதற்கு மேலும் கொண்டு செல்லும் பட்சத்துல குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது தவிர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இன்றும் நாளையும் டெல்டால பரவலான மழைக்கு வாய்ப்பு. அதனை தொடர்ந்து மேட்டூர் அணையிலிருந்தும் நீர் திறப்பு அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது அடுத்த ஒரு வார காலத்திற்குள் அனைத்து பகுதிகளுக்கும் தண்ணீர் வந்துவிடும். மழைப்பொழிவும் பயிர்கள் முளைப்பதற்கு சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.